மன ஒருமைப்பாடு அப்படின்னா என்னன்னா, அது இயற்கையான வழியில எப்படி அமையும் அப்படின்னா, உனக்கு பிடித்தவர்களை தேடி போறது. இதுதான் மன ஒருமைப்பாடு. அவங்ககிட்ட அவங்களுக்கு உண்மையா இருக்கிறது, நம்பிக்கையா இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு உங்க மனைவியோட அருகாமையை விரும்புறீங்க. அவ பேசுறத கேட்குறீங்க. நீ பேசுறத உங்க மனைவி நல்லா கேட்குறாங்க. கொஞ்சம் கூட கவனம் சிதறாம கேட்குறாங்க. இதான் மன ஒருமைப்பாடு. இதுதான் மன ஒருமைப்பாடு. மகிழ்ச்சியான வழியில் ஒரு மன ஒருமைப்பாடு. இல்லை, என் மனைவி பேசுறதை என்னால் கேட்கவே முடியல, மனசு ஒருமைப்படவே மாட்டேங்குது, அங்கே நிற்கவே மாட்டேங்குது, வெளியே எங்கேயாவது கவனிக்க, வெளியில தான் எனக்கு கவனம் போகுது, வேற எங்கேயாவது போயிடலான்னு தோணுது எனக்கு, என் மனைவியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னா உன்ட மன ஒருமைப்பாடே இருக்காது. அதனால் ஒரு மனைவி மேலே உனக்கு கவனம் ஒருமுகப்படுகிறதா? அவள் பேசுகிறத நீ கேட்குறியா? நீ பேசுகிறத அவங்க கேட்குறாங்களா? அப்போ இதுதான் மன ஒருமைப்பாடு. இயற்கையான வழியில் மன ஒருமைப்பாடு இப்படித்தான் அமையும். அதுபோல் அது மட்டும் போதாது. நண்பர்கள், உனக்கு தோழிகள். என் ஃப்ரெண்டு பேசினா நல்லா கேட்பேன், நான் பேசினாலும் அவளும் கேட்பா. எங்களுக்கு நல்ல உணர்வு, ஒரு கருத்து பொருத்தம் இருக்குது, கருத்து உடன்பாடு இருக்குது. அதுபோல் எனக்கு ஒரு அண்ணன் இருக்கார், அவர் பேசினா நல்லா கேட்பேன். இந்த மாதிரி பிடிச்ச உறவுகள், பேசுவதை கேட்க விரும்புகிற ஒரு பிடித்த உறவுகளை தேடி போங்க. இயற்கையான வழியில் உங்களுக்கு மன ஒருமைப்பாடு வந்துடும். உறவுகளுக்கு நீங்கள் உடன்படாமல் மன ஒருமைப்பாடை நீங்கள் தேடுனா ஒரு நாளும் அது அமையாது. அதனால் பிடித்தவர்களை மன ஒருமைப்பாடு எனக்கு வேணும் வேணும் அப்படின்னா தியானம் செய்வதற்கு பதிலாக உங்களுக்கு பிடித்தவர்களை தேடி செல்லுங்கள். ஒரு பிடிச்ச வாழ்க்கை துணையை அமைச்சுக்கோங்க. ஒரு தாத்தா பேசினா நான் நல்லா கேட்பேங்க. உறவுகளை தேடி செல்லுங்க. மனுஷங்களே எனக்கு பிடிக்காது, எனக்கு புத்தகம் தான் பிடிக்கும் அப்படின்னா அது செயற்கையான மன ஒருமைப்பாடு. இயற்கையான ரொம்ப ஈஸியான மன ஒருமைப்பாடு இதுதான். பிடித்தவர்களை தேர்ந்தெடுங்கள். பிடித்தவர்கள் என்றால் யார் அப்படின்னா, அவங்க பேசினா நான் கேட்பேங்க, நான் பேசினா அவர் கேட்பார். மணிக்கணக்காக பேசுவோம். நாங்கள் பேச ஆரம்பித்தா எங்களுக்கு மணிக்கணக்காக கூட எங்களால் பேச முடியும். ஆனால் சரி, ஒரு கட்டுப்பாடு போதும், இத்தோடு நிறுத்திப்போம், நாளைக்கு பேசிக்கலாம், தினந்தோறும் பேசிக்கலாம். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தாங்க. ஆனால் எங்களால் உட்காந்து பேசணும்னா ஒரு நாள் கூட பேசுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு பிடிச்சிருக்கு எங்களுக்குள்ள. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி. நான் பழகுகிற அத்தனை பேரும் நான் பேசினால் அவர்கள் கேட்பார்கள், அவர்கள் பேசினால் நான் கேட்பேன். நேரங்காலம் தெரியாமல். ஆனால் நாங்கள் ஒரு அளவு வச்சுக்கிறோம். அளவு வச்சுக்கிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுபடுறோம். இப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு அமைந்து விட்டால் இப்படிப்பட்ட உறவுகளை சேகரியுங்கள். உங்களுக்கு மன ஒருமைப்பாடு இதுதான் இயற்கையான மன ஒருமைப்பாடு. இதை தவிர்த்து விட்டு உறவுகளை புறக்கணித்து விட்டு மன ஒருமைப்பாடை நீங்கள் கட்டமைப்பது என்பது கடினமானது, செயற்கையானது. தியானம் பண்ணு, ஓ மந்திரம் சொல்லு, கெட்ட எண்ணங்கள் வரும்போதெல்லாம் மந்திரம் சொல்லு, தியானம் பண்ணு, இப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இருக்குல்ல, இது வந்து செயற்கையானது, இது பெரும் போராட்டமானது. போய் ஜெபம் பண்ணு, 5 வேளை ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, ஓ ஓ ஓ ஓ ஓ, இதெல்லாம் செயற்கையானது. ரொம்ப மகிழ்ச்சியான வழியில் ஒரு மன ஒருமைப்பாடு இருக்குது. காதல் என்பது ஒரு மனதை ஒருமைப்படுத்துகிற ஒரு நிகழ்வு. உனது மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக, உனது உடல் உணர்வுகளை ஒருமுகப்படுத்துவதற்காக இயற்கையான வழியில் ஒரு மகிழ்ச்சியான வழியில் இருக்குது. அதான் காதல். உனது உணர்வுகளை ஒருமுகப்படுத்துகிற வழி இது. அந்த இயற்கையான வழியை புறக்கணிச்சிட்டு மனிதர்கள் செயற்கையான வழியில் மன ஒருமைப்பாடை தேடுகிறார்கள்.
உறவுகளே இல்ல. எனக்கு பிடிச்சவங்களே கிடையாது. என் மனச ஒருமைப்படுத்துறதுக்காக அப்ப நீ தியானம் தான் பண்ணணும். வேற வழி கிடையாது. பாவம் நீ.